Hi viewers, கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா vijayakanth அவர்கள் பார்த்தீங்கன்னா உடல்நலை குறைவு காரணமாக இரண்டாம் கட்ட சிகிச்சைக்காக அமெரிக்கா போயிருக்காங்க. அவர் கூட பார்த்தீங்கன்னா vijayakanth, Premalatha மற்றும் சண்முக பாண்டியன் போயிருக்காங்க. vijayakanth அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை பண்ணாங்க. அவர் சிறுநீரக தொற்று இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு தைராய்டு இருக்குது. ஸோ அதுக்கான ட்ரீட்மெண்ட் எல்லாமே முடிஞ்சுக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் அவர் வந்து பிப்ரவரி மாதம் தம்பீரமான குரலோடு திரும்பி வருவார் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் அவரோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா vijayakanth அவர்கள் அமெரிக்காவில் இருந்தாலும் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஸோ இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா தினத்தந்தி நிறுவனம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய இரண்டாவது சர்வதேச பதிப்பை பார்த்தீங்கன்னா இலங்கையில் தொடர்ந்திருக்காங்க. அதுக்கான வாழ்த்துக்களை vijayakanth அவர்கள் தனது ட்விட்டர் பக்கத்தில் தெரிவிச்சிருக்காரு. தமிழ் நாளிதழ்களில் அதிக வாசகர்களை கொண்ட சிறப்பான இடம் பிடித்திருக்கும் தினத்தந்தி துபாயில் தனது சர்வதேச பதிப்பை தொடர்ந்தது. இன்று முதல் இரண்டாவது சர்வதேச பதிப்பை இலங்கையில் துவங்கியிருப்பது மிக மகிழ்ச்சி அளிக்கிறது. மேலும் உலகில் உள்ள அனைத்து தமிழர்கள் வாழும் பகுதிகளில் தனது பதிப்பை துவங்கி தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் சேவையாற்ற வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி vijayakanth அவர்கள் தினத்தந்தி நிறுவனத்துக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. மேலும் vijayakanth அவர்கள் கூறிய கருத்துக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் vijayakanth அவர்கள் தமிழ் மேலே வச்சிருக்க பற்ற குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. Thank you.